அன்பு மாணவ செல்வங்களுக்கு நாங்கள் 2024ஆம் ஆண்டு அரச பரீட்சையின் 10வது வினாவுக்கும் தொடர்ச்சியாக 11, 12 வினாக்களுக்கும் விடை காணும் விளக்கங்கள் கற்பிக்கப் போகின்றேன். இப்ப இந்த இடத்திலே நான் சொல்லக்கூடியது என்னவென்றால், இதிலே ஒரு வினாவுக்கு 11வது வினாவுக்கு விடை காணும் விளக்கங்கள் நான் ஏற்கனவே ஒரு காணொலியாக, என்ன காரணம் என்றால் அது செய்க வேலையாக செய்துதான் விளங்கப்படுத்த வேண்டும். அப்ப அதை செய்க வேலையாக செய்து அந்த காணொலியை போட்டிருக்கிறேன். அப்ப அதை நீங்க பார்ப்பதன் மூலம் அந்த வினாவுக்கு விடையளிக்கிற முறையை இலகுவாக தெரிந்து கொள்ளலாம். இப்ப 10வது வினாவுக்கு விடையளிக்கும் முறையிலே ஈடுபடுவோம். பின்வரும் உருவில் காட்டப்பட்டுள்ள திண்மம், அதாவது இங்கே முதல்ல காட்டப்பட்டிருக்கிற திண்மம், அதிலுள்ள முறிந்த கோடு வழியே, இந்த முறிந்த கோடு வழியே வெட்டப்பட்டு சமனான இரு பகுதிகளாக வேறுபடுத்தப்பட்டால், இது வெட்டப்பட்டு ரெண்டு சமனான பகுதிகளாக வேறுபடுத்தப்பட்டால், ரெண்டு துண்டுகளாக, சமனான துண்டு, நான் கீறுவது பிள்ளையா இருக்கும், சமனான துண்டாக வேறுபடுத்தப்பட்டால் கிடைக்கும் வெட்டு முகத்தின் வடிவம் யாது? ஒரு முகம்தான் இங்க கேட்கப்படுகிறது. இங்க ரெண்டு வடிவத்தின் ரெண்டு முகம் கேட்கல, ஒரு முகம் இதில் ஏதி இதா இதா இதா. இப்ப இந்த பரீட்சை வினாவுக்கு விடையளிப்பதற்கு முதல் இதே போன்ற ஒரு வினா கடந்த கால இதுக்கு முதல் நடந்த அரச பரீட்சை தாள்கள்ல வந்தது. அதாவது ஒரு உருளை வடிவத்தை தந்துவிட்டு, இப்படியான ஒரு உருளை, இப்படியான ஒரு உருளையை தந்துவிட்டு அந்த உருளையிலே குறுக்கு கோட்டின் மூலம் வெட்டுவதன் மூலம், அந்த குறுக்கு கோட்டில இதை வெட்டுவதன் மூலம் இந்த இதுல காணக்கூடிய நிலைக்குத்தாக இருக்கின்ற கிடைக்கக்கூடிய முகம் என்னென்று கேட்கப்பட்டது. அப்ப இதுல கிடைத்த முகம் இப்படியான சதுர முகம் கிடைத்தது. இது இப்படி வளைந்திருந்தாலும் இதுதான் முகம் நாங்கள் பார்த்தது. சாரி, செவ்வக முகம். இதுல கிடைத்தது செவ்வக முகம். அப்ப சரியான நேர்கோடா இருக்கும், நான் கீறுவது தவறாயிருக்கலாம், நேர்கோடு சரியா இருக்கும். இது செவ்வக முகமாக கிடைத்தது. இது வளைந்த கோடு, அது மேலே அரைவாசி வட்ட முகம்.
அப்ப இதே கருத்து அந்த பரீட்சைத்தாள கவனமாக செய்திருந்தா இந்த கேள்விக்கு இலகுவாக விடையளித்திருக்கலாம். எப்படி? இந்த வட்டப்பகுதி கீழ் வட்டத்தை பிரிக்கின்ற போது சரியாக ஒரு செவ்வகம் வந்திருக்கும். நேராக இருக்கணும், செவ்வகமா இருக்கணும். அப்ப இது பொருந்தாது, இது பொருந்தும், இதுவும் பொருந்தும். இந்த செவ்வகம் இப்படியாக பொருந்துகின்றது. நாங்க பிரித்து பார்க்கிறோம், நாங்க பிரித்து கோடு போட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது மேலே இருக்கிற கூம்பு, இப்படியாக இருக்கிற கூம்பு நேர்கோட்டில வெட்டும் போது அதுல கிடைக்கிறது முக்கோணமாகத்தான் இருக்கும். அந்த வெட்டிய முகத்துல இதுல நேர்கோட்டில வெட்டினால் அதுல கிடைக்கிறது முக்கோணமாகத்தான் கிடைக்கும். அது ஒன்றும் சாய்கோடாக கிடைக்க போறது இல்லை. அப்ப இது ஏற்கனவே நாங்க பார்க்க முடியாது விட்டு விட்டோம். அப்ப இது இந்த வளைகோடு தவறு. அப்ப இதுல எந்த விடை பொருத்தம் என்றால் முதலாவது விடைதான் பொருத்தமானது. அப்ப இதுகளுக்கு என்ன தேவை? பயிற்சி தான் தேவை, கண்டுபிடிக்கிற ஆற்றல் தான் தேவை. இனி நான் அடுத்த வினாவுக்கு விடை காண் விளக்கந்தாரன். பின்வரும் சதுரக்கோட்டு தாளையும் ABC ஆகிய உருக்களையும் பார்க்க. இந்த சதுரக்கோட்டு தாளை பாருங்க. இந்த ABC என்ற மூன்று விடைகளையும் பாருங்க, உருக்களையும் பாருங்க. இப்ப கேள்வி என்னென்றால், சதுரக்கோட்டுத்தாள், இந்த சதுரக்கோட்டுத்தாள் அந்த சதுரக்கோட்டுத்தாளை வெவ்வேறு விதமாக பயன்படுத்தி, இந்த சதுரக்கோட்டுத்தாளை வெவ்வேறு விதமாக பயன்படுத்தி ஏதோ ஒரு விதத்துல பயன்படுத்தி இந்த மூன்று உருக்களையும் வரையலாமா? அதாவது வரைய முடியுமா? இந்த மூன்று உருக்கள் போன்ற விடைகளை உருவாக்க முடியுமா முடியாதா என்பது கேள்வி. அப்ப இந்த கேள்விக்கான விடை முடியும் என்பதுதான். ABC மூன்று உருக்களையும் வரையலாம் என்பதுதான் விடை. ஆனா அதை இப்ப நான் உங்களுக்கு இதுல இப்படியே காட்டி விளங்கப்படுத்துவது சாத்தியம் இல்லை. அதற்காகத்தான் நான் ஒரு காணொலி உங்களுக்கு போட்டிருக்கிறேன். அந்த காணொலியில எப்படி அதை கண்டுபிடிக்கிறேன் என்று அதுல விளக்கம் தந்திருக்கிறேன். இங்க பாருங்க, இதை இங்க கொண்டு வந்து இதுல வச்சு இந்த மாதிரி கோடு கீறலாம். அப்புறம் இதை கொஞ்சம் நகர்த்தி போட்டு இந்த இங்காலி கோடையும் கீறலாம். அப்புறம் இந்த மூளைப்பாடு நான் அது கருப்புல இந்த மூளைக்கு இதை வைத்து இந்த இதை கீறலாம். அதே மாதிரி அடுத்த பக்கத்துக்கும் கீறலாம். அப்ப இது கீறலாம். அடுத்தது இதுலையும் இப்படியாக இந்த வட்டம் கீறலாம், இந்த வட்டம் கீறலாம். சாரி, சதுரம் தண்டி சதுரத்தை சேர்த்தா செவ்வகமா வருது. அப்ப ஒரு பக்கத்தை கீறாம கீறணும் உள்ளுக்கும்.
அதாவது இதுல முதல் இதை கீறி பிறகு இதை கீறி ஒரு செவ்வகமாக்குறது. பிறகு இந்த சதுரத்தை இங்க கீறுவதன் மூலம் இந்த வடிவம் வரும். பிறகு இந்த சதுரத்தின் இதுல கோட்டுக்கு நேரே வைத்துக்கிறனால் இதுவும் ஒரு சதுரமாக வரும். அப்ப இதையும் கீறிக்கொள்ளலாம். அடுத்த மூன்றாவது நான் அழித்து விட்டு காட்டுறேன். இதுல ஒரு கிளிப்பை வைத்துக் கொண்டு இந்த இடம் வைக்கிற இடத்துல இதுல கிளிப் ஒரு ஆணி ஒரு குண்டூசியை வைத்துக் கொண்டு இதே ஒரு வட்டாரி போல இதுக்குள்ள பேனாவை வைத்துக் கொண்டு இப்படி கீறுகின்ற போது இப்படியான கோடு வரும், இந்த கோடு வரும். அதே மாதிரி அடுத்த பக்கம் கீறுற போது அடுத்த பக்கம் அதுல குண்டூசியை வைத்துக் கொண்டு இப்படியாக இதுல பேனையை வைத்து கீறுகின்ற போது இப்படி வரும். அப்ப இதுக்கும் ஆக்கலாம். அப்ப இந்த மூன்று உருக்களும் ஆக்க முடியும், உருக்களையும் வரையலாம் என்பதுதான் கேள்விக்கான விடை ஆகும். இனி நான் 12வது கேள்விக்கு விடை காணும் விளக்கம் தருகின்றேன். பாத்திமா, மிசால், மிஷேல், கவிஷா, ராமன் ஆகிய 4 பிள்ளைகள் ஆவர். 4 பிள்ளைகளை பற்றி சொல்லப்படுகின்றது. ஒன்று பாத்திமா, இரண்டாவது மிஷேல், மூன்றாவது கவிஷ், நாலாவது ராமன். இதிலே 4 பிள்ளைகள் ஆவார்கள். அவர்கள் 4 பேர் இருக்கிறார்கள் என்பதுதான் கருத்து. இதிலே சொல்லப்படுற விடயங்களை பார்ப்போம். மிஷேல் பாத்திமாவிலும் மூத்தவரும். அப்ப நாங்க இந்த மூத்தவர் இளையவர் காண்றதுக்கு என்ன செய்யணும்? ஒரு சலாகை கோடு மாதிரி கீறி பார்க்கணும். அப்ப 3 பேர்த்த பேரையும் போடுறேனே. முதல்ல பாத்திமா, மிஷேல், அடுத்தது கபீஷ், அடுத்ததாக ராமன். சரி, இப்படியாக இந்த கோடை போட்டுது, கிளை கோடுன்ற போட்டுட்டோ அதுல நிலைக்குத்தாக இந்த சலாகை கோட்டுல இந்த மூத்தவர் இளையவர் என்பதை நாங்கள் குறித்துக் கொள்ளலாம். மிஷேல் என்பவர் பாத்திமாவிலும் மூத்தவரும். அப்ப நாங்க இங்க மிஷேல் என்பது இவரை வந்து பாத்திமாவை விட மூத்தவர். அப்ப பாத்திமாவை சின்னனா எழுதணும். பாத்திமாவை விட மிஷேல் என்பவர் மூத்தவரும் கவிஷாவிலும் இளையவரும். அப்ப கவிஷா என்பவரை இதை விட பெருசாக கீறணும். ஏன் இவரை விட இப்ப இவர் ரெண்டு பேரும் தான் இப்ப ஒப்பிடப்படுகிறது. இந்த பாத்திமா என்பவரை தான் இங்க சொல்லப்படுகிறது. சாரி, மிஷேல் என்பவர், சாரி பாத்திமா மிஷேல் என்பவர் பாத்திமாவை விட மூத்தவர், கவிஷை விட இளையவர். அப்ப இந்த மாதிரி ஒரு சலகை கோடு நாங்கள் கீறிவிட்டோம். இனி அடுத்த தகவல், ராமன் மிஷேலிலும் இளையவரும். மிஷேலை விட ராமன் இளையவர் என்றால் இந்த மட்டத்துக்கு கீழே வரவணும் ராமன். ஆனால் இங்கே வேறு ஒரு ஆளும் இருக்கிறார் தானே, அதாவது இளையவராக பாத்திமாம் இருக்கிறபடியால் நாங்கள் அடுத்த தகவலையும் பார்த்துத்தான் அந்த மட்டத்தை துணிய வேணும். அப்ப அதாவது ராமன், இந்த ராமன் என்பவன் மிஷேலிலும், அதாவது ராமன் என்பவர் ராமன் மிஷேலிலும் இளையவரும் பாத்திமாவிலும் மூத்தவரும். அப்ப பாத்திமாவை விட மூப்பாக இருக்கணும். அப்ப இந்த ராமன் இங்கே வர வேண்டும். ஏன் பாத்திமாவை விட மூப்பா இருக்கணும். இப்ப கேள்வி என்ன? இதற்கேற்ப மூத்த பிள்ளையும் இளைய பிள்ளையும் முறையே. இப்ப நாங்க மூத்த பிள்ளையும் இளைய பிள்ளையும் முறையே என்று கேட்கப்பட்டபடியால் நாங்கள் முதல்ல மூத்த பிள்ளையை கொடுக்கணும், அடுத்த இளைய பிள்ளையை சொல்லணும். தற்செயலாக இளைய பிள்ளை மூத்த பிள்ளைன்னு மாறி கொடுத்தோம்னா விட பிள்ளை. அப்ப முறையே என்று கேட்கப்பட்டபடியால் அப்ப இதுல மூத்த பிள்ளை யார் என்று நாங்கள் பார்த்தால் இதிலே சலாகை கோட்டிலே மேலே நிற்கிறவர் தான் மூத்தவர். யாரு சலாகை கோட்டில மேலே? இது யார் இளையவர்? இவர் கீழே நிற்கிறது. அப்ப இது யார்? கவிஸ். இது யார்? பாத்திமா. அப்ப கவிஷும் பாத்திமாவும் என்ற இரண்டாவது விடைதான் இங்கே பொருத்தமாக இருக்கின்றது. நன்றி.